ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இரவு வணக்கம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பதினோரு மணி ஆகுதுங்க. இப்போ தான் நமக்கு லோடு வந்தது. ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி சொன்னாங்க, நம்ம அந்த டைமில் சாப்பிட்டுருந்தோம். எப்பட்றா அந்த குளிரில் தூங்குது அப்படின்னு நினச்சிட்டு உக்காந்துட்டு இருந்தேன். ஏன்னா பயங்கரமாக குளிருதுங்க. அப்படியே ஒரு ஃபோன் வந்தது, வாப்பா லோடு இருக்குது வந்து ஏற்றிக்கோ chennai க்கு அப்படின்னாங்க. என்ன லோடுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொய்யாக்கா தாங்க. நம்ம எப்பயுமே ஏற்றி போகிற கொய்யாக்கா தான் இப்பயும் கேட்டுச்சிருக்கு. நம்ம போயிட்டு திருப்பதிக்கு இருக்குது chennai க்கு இருக்குதுன்னாரு. நம்ம chennai க்கு தான் லோடு எடுத்திருக்கோம். ரெண்டு டன்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம் அங்கே போயிட்டு ரெண்டு ஏறுதா இல்லை மூணு ஏறுதான்னு. மூணு ஏறுனா அதுக்கு த அதுக்கு தகுந்த பேமெண்ட் கொடுத்துருவாங்க, ரெண்டுனா அதுக்கு தகுந்த பேமெண்ட் கொடுத்துருவாங்க. சரி ஓகே வாங்க, உங்களுக்கு பாயிண்ட்டு போயிட்டு காமிக்கிறேன். இங்கேருந்து பாயிண்ட்டு போகிறதுக்கே ஒரு முக்கால் மணி நேரம் ஆகுங்க. காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடுச்சுன்னா, chennai தாங்க லோடு சொன்னாங்க. கடைசியில் chennai க்கு ஒரு வண்டி திருப்பதிக்கு ஒரு வண்டி கேட்டாங்க. திருப்பதிக்கு வண்டி திருப்பதிக்கு நான் போகலன்னா chennai க்கு போயிடுறேன் அப்படின்னேன். என்ன ஆயிடுச்சுன்னா திருப்பதிக்கு வண்டி கிடைக்கல போல் உங்களுக்கு. ஸோ அதனால் நம்மள திருப்பதி போக சொல்கிறாங்க. chennai chennai க்கு நாளைக்கு ஏற்றிக்கிறாங்களாம். chennai க்கு நான் காலைல கூட ஏற்றிக்கிறேன்பா, இப்போ திருப்பதிக்கு தான் போய் வேணும் அப்படின்ட்டாங்க. நீயே திருப்பதி என்னையே போக சொன்னாங்க. அப்படியே நான் இல்லைண்ணே இது கிலோமீட்டர் அதிகமாக ஓடுண்ணே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா போப்பா அப்படின்ட்டாங்க. என்ன விஷயம்னா இப்போ நம்ம திருப்பதின்னு முன்னாடியே சொல்லியிருந்தா எடுத்துருக்க மாட்டாங்க. சரி பாதி வழி கிட்ட வந்துட்டோம் ஏற்றத்துக்கு, ரிட்டன் எங்கே போகிறது? ரிட்டன் வேணாம்னு சொல்லிட்டு போயிடலாம். நம்ம ரெகுலராக இப்போ இதோட மூணாவது வாட்டியும் நாலாவது வாட்டியும் இந்த லோடு எடுக்கிறேன், என் வண்டியிலே ஏற்றுறேன். அது இல்லாமல் நான் என் ஃப்ரெண்டு வண்டிக்கெலாம் சொல்லி விட்ருக்கேன். ஸோ அதனால் சரி ரெகுலராக கொடுக்கறதுனால சரி ஓகே, அதனால தாங்க சரி அப்புறம் ஏற்ற போயிட்டுருக்கோம். இல்லைனா வேறு வேறு எந்த ஆஃபீஸ் லோடு வேறு லோடாக இருந்தால் கேன்சல் பண்ணிகிட்ருப்போம். சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வாட்டி திருப்பதியில் இறக்கிட்டு ரேணிகுண்டாவில் போயிட்டு லோடு எடுக்கிறோம் நம்ம, பார்க்கலாம்.
வந்துட்டோங்க. நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா அங்கே சார்மினார் பக்கத்தில் தான் இருக்கோம். எத்தனை பேருக்கு சார்மினார், Hyderabad சார்மினார் தெரியும்னு COMMENT பண்ணுங்கள். வண்டி டு வண்டி தான் மாற்றுறாங்க. நம்ம கேப்டன் இதோ நிற்கிறாரு பார்த்தீங்களா, இவர் தாங்க. இவர் தான் கேட்டோம் என்னண்ணா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு. இல்லைப்பா வண்டி கிடைக்கல, chennai க்கு இப்போ தான் காலைல தான் ஒரு வண்டி ஏற்றி விட்டேன். திருப்பதிக்கு தான் வண்டி ஏற்றலை ஒரு மூணு நாளாக, திருப்பதி தான் போகணுன்ட்டாரு. சரி ஓகேண்ணா ஏற்றுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னுட்டேன். இந்த வண்டியில் தான் இருக்குது, மகாராஷ்டிராலேருந்து வந்திருக்கு. மகாராஷ்டிராலேருந்து கொய்யாப்பழம் வருதுங்க. இந்த கொய்யாக்காய் தாங்க. இது மகாராஷ்டிராலேருந்து வரலையாம், மத்திய பிரதேசத்துலேருந்து வருதான் இது. நமக்கு ஒன்று சாப்பிட கொடுத்தாங்க. ஒன்றும் இல்லை, நம்ம எடுத்துக்க வேண்டியதான் எவ்வளோனா. சரி ஒன்றே போதும், ஏன்னா ரொம்ப பெருசாக இருக்குங்க. காய்ஸ் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா நம்மளை தூங்க சொல்லிட்டாங்க. என்னங்க போங்கங்க, இந்த லோடு ஏற்ற வந்தா chennai க்கு இல்லைப்பா திருப்பதிக்குன்னாங்க. அப்புறம் என்னென்னா இங்கே வந்ததுக்கப்புறம் தூங்கு காலைல ஏற்றிக்கலான்றாங்க. ஓகே காலைல வச்சு பார்ப்போம், ஒரு அஞ்சு மணிக்கெலாம் விட் விட்றாங்களா நான். ஏன்னா அஞ்சு மணிக்கு கொஞ்சம் விட்டா கூட அப்படி கொஞ்சம் ஓடிடலாம், அப்படியே டிராஃபிக்கில் மாட்டாமல். சரி ஓகே தூங்கலாம். நம்ம தூக்கம் வரல, தூங்க வேறு என்ன பண்ணுறது, தூங்கி தான் ஆகணும் ட்ரை பண்ணி. இப்போது டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழரை மணி ஆகுதுங்க. இன்னும் நமக்கு லோடே ஏற்றலை. எப்போ ஏற்றுவாங்கன்னே தெரில. வந்தால் டப்பு டப்புன்னு ஏற்றி விட்ருவாங்க. இந்த வாட்டி என்னன்னு தெரில இப்படி பண்ணுறாங்க. நமக்கு மொதல் chennai க்கு சொன்னாங்க, chennai க்கு தான் நம்ம வந்தோம். அதுக்கப்புறம் வரவே இல்லை திருப்பதின்னாங்க. சரி ஓகேன்னு அதையும் இது பண்ணிக்கிட்டோம். சரி போகலாம், திருப்பதிலேருந்து லோடு போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா எம்டி அடிச்சுக்கலான்ற மாதிரி தான் கணக்கு பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு திரும்ப chennai க்கே இது பண்ணிட்டோம். ஏன்னா திருப்பதிக்கு வேறு வண்டி எடுத்துட்டாங்க. நான் கேட்டேன், ஆனால் வெயிட் பண்ண வைக்கிறாங்க, திருப்பதிக்கு வண்டி கிடைக்குதா பாருங்கள், திருப்பதிக்கு வண்டி கிடச்சா திருப்பதிக்கு அந்த வண்டியை போட்டுருங்கண்ணா, நான் chennai க்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். அதேமாதிரி இப்போ காலையில் வண்டி கிடச்சிச்சு திருப்பதிக்கு. நம்ம chennai க்கே போகிறோம், அந்த வண்டி திருப்பதிக்கு ஏற்றுறாங்க. என்னன்னு பார்த்தோன்னா இன்னும் லோடு ஏற்றலை, எப்போ ஏற்றுவாங்கன்னு தெரில. காலைல ஏழரை மணி ஆகுது. அதேமாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, அங்கே தூங்கியே விடலைங்க மார்க்கெட்டில். கொஞ்சம் தள்ளி போய் படுகிறோம், கடைக்காரன் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு கடை கடைக்காரன் வரான் அப்படியே அப்படியே. சரி அதனால் ஒரு பைபாஸ் ஒன்று சொன்னாங்க. பைபாஸ் தெரியலையே, தெரிய மாட்டேது. அந்த பைபாஸில் வந்து உக்காந்துட்ருக்கோம். இப்போ இங்கே தான் வந்து தூங்கணும் நைட்டு. லோடு ஏற்றி விட்டா நம்ம கிளம்பலாம். எப்போ ஏற்றுவாங்கன்னு தெரிலங்க, பார்க்கலாம்.
நம்ம வண்டி பார்த்தோன்னா லோடு ஏற்ற விட்டாங்க. நம்ம அங்கே தான் இருந்தோம், ரைட் சைடில் லெஃப்ட் சைடில். அது இப்படி இப்படி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒன் வேன்றதுனால அப்படி போயிட்டு அப்படி சுற்றின்னு வந்தோங்க. லோடு ஏற்ற விட்டோம். தார்பாய் வேறு மடிக்கவே இல்லைங்க. போன சிங்கிள் இறக்கிட்டு தார்பாய் மடிக்கவே இல்லை. அது எப்படி போடுறதுன்னு தெரில. தார்பாய் இது வரைக்கும் பாருங்க. டைம் பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணி ஆகுதுங்க. தார்பாயெல்லாம் கட்டிட்டோம். என்னன்னா நம்ம எப்பயுமே நம்ம ஃபுல்லாக தானே கவர் பண்ணுவோம். இந்த வாட்டி ஃபுல்லாக கவர் பண்ண சொல்லலை, இந்த மாதிரி கவர் பண்ணுன்ட்டாங்க. நான் சொன்னேன் மழை வரும் chennai யில், chennai யில் மழை வந்தோன்னா நனைஞ்சிருன்றேன். கேட்கல அவங்க. இல்லை இல்லை இப்படி தான் பண்ணணும் பண்ணு அப்படின்ட்டாங்க. லைட்டை பார்த்தியா எப்படி வச்சுக்கிறாங்க. சரி ஓகே, அப்படியே கையெல்லாம் கழுவிட்டு அப்படியே கிளம்பலாம் நம்ம. இதை வருங்க, இப்படி தான் கவர் பண்ண சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, இங்கே நிறுத்தக்கூடாது, போலீஸ் வருவாங்க, கிளம்பலாம். நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா மூணு டன் இருக்குங்க மெட்டீரியலு. ரெண்டு டன்னு தான் சொன்னாங்க, மூணு டன் ஏறி போயிடுது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, கிளம்பிட்டோம் நல்லபடியாக. டீசல் வேறு இல்லை நம்ம வண்டியில், டீசல் ஃபுல் பண்ணிக்கலாம். இங்கே ஜியோ பங்க் வருது, இங்கே ஃபுல் பண்ணிவிட்டு அப்படியே போகலாம். ஜியோவில் இது வரைக்கும் போட்டதே இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போட போகிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா நலகொண்டாவில் தாங்க இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோமீட்ரு நூற்றி பத்து கிலோமீட்ரு தான் பாஸ் ஆகிருப்போமே மூணு மணி நேரமாக. ஏன்னா அவ்வளோ டிராஃபிக்கு, வழியில் ரோடு வேறு கொஞ்சம் சரியில்லை, டிராஃபிக் தான் மெயினு. அந்த ஃபஸ்ட்டு டோல்கேட்லலாம் ஐயோ ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் கிட்ட நிற்கிதுங்க வண்டி.
ஒன்றரை கிலோமீட்டர் கிட்ட அப்படியே நிற்கிது வண்டிங்களாம் டிராஃபிக்கால். நான் கூட வேறு என்னமோ தான் டிராஃபிக்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா அது டோல்கேட்டாக இருக்குது. நம்ம வேறு இன்னும் சாப்பிட்லங்க. இப்போ தான் ஒரு டீ குடித்தோம் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி. அப்படியே போகிற வழியில் இப்போ எதனா சாப்பிட்டு மதியம் அப்படியே போயிட வேண்டியதான். நம்ம எந்த கடைக்கு போகிறோன்னா நம்ம ரெகுலராக போகிற கடை தாங்க, ஜேஎஸ்ஆருக்கு தான் போகிறோம். அது எப்பயுமே ரெண்டு மணிக்கு தான் அது சொல்லுவாங்க. ரெண்டு மணிக்கெலாம் போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சு மணி ஆகுது. டைமு கரெக்டாக அஞ்சு மணி ஆகுதுங்க. நாம் எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மேட்ரமெட்லாவில் இப்போ தான் திரும்பணும். ஓங்கோல் ரோடு. ஓங்கோல் இன்னும் நமக்கு ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. நமக்கு இன்னும் ஒரு அன்லோடிங் பாயிண்ட்டு chennai கோயம்பேடு மார்க்கெட்டும் ஒரு முந்நூற்றி இருபத்தஞ்சி அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா chennai யிலேருந்து ஓங்கோல் வந்து முந்நூறு கிலோமீட்டர் வரும். அதை வச்சு தான் சொல்கிறேன். நாம் இன்னமும் சாப்பிட்லங்க, சாப்பிடவே இல்லை. பிடிக்குள்ளா பிடிக்குள்ளாவில் மட்டும் டீ குடித்தோம். டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இதுக்கப்புறம் தான் ஒரு தாபாவில் நிறுத்தி நம்ம சாப்பிட போகிறோம். ஏன் தாபாவில் சாப்பிட போகிறோன்னா நமக்கு ரொட்டி சாப்பிட்ணுன்னு ஒரு ஆசை வந்துச்சு. டக்குன்னு ரொட்டியும் சிக்கன் கறியும் சாப்பிட்ணுன்னு ஆசை வந்தது. யாரெல்லாம் ரொட்டியும் சிக்கன் கறியும் சாப்பிட்ருக்கீங்க, யாருக்கெல்லாம் அது பிடிக்கும்னு சொல்லிட்டு COMMENT பண்ணுங்கள். வெயிட் மூணு டன்னு இருக்குவே, பாஸே ஆக மாட்டேங்குதுங்க. வண்டி பாஸ் ஆக மாட்டேது. ப்ளஸ்ஸு டீசலும் வேறு ஓடி போயிட்டு. ரெண்டு கோடி எப்போவே காலி ஆயிடுது. இப்போ மூணாவது கோடு காலி ஆகிற டைமில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா முந்நூறு கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. முந்நூற்றி பதினஞ்சு கிலோமீட்டர் தான் டீசல் போட்டதுலேருந்து ஓடிக்குது. ஓகே, இது வரைக்கும் நம்ம நம்மளை இதுவில் பிடிக்கலங்க. செக் போஸ்டெல்லாம் நம்மளை பிடிக்கவே இல்லை. ஃப்ரீயாக இருந்தது ஓடன்ட்டோடு. வாங்கலாம். இது இதுக்கப்புறம் நமக்கு நெல்லூர், கூடு கூடூர் அங்கே தான் பிடிச்சா பிடிப்பாங்க நம்மளை.
சாப்பிட்லாமாங்க? சாப்பிட்லாமாங்க? நம்ம ஓங்கல் தாண்டி தான் இருக்கோம். ஓங்கல் தாண்டி தான் வந்து நிறுத்திருக்கோம். டைம் பார்த்தீங்கன்னா ஆறரை மணி ஆகுது. சரி ஓகே, சாப்பிட்டு வண்டி எடுப்போம். சாப்பிட்டு கிளம்பிட்டோங்க. நம்ம ஒரு பன்னெண்டு மணிக்கு எங்கேயும் நிற்காம போனால் பன்னெண்டு ஒரு மணிக்கு அந்த மாதிரி ரீச் ஆகும் மார்க்கெட்டு. பார்க்கலாம். நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சுங்க. காலிலேருந்து சாப்பிடவே இல்லை. நல்லா ஆறு ஆறு ரொட்டி சாப்பிட்டேன் நல்லா. இப்போது டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்தே கால் ஆகுதுங்க. நம்ம எங்கே இருக்கோம்னா நாயுடுபேட்டை தான் இருக்கோம். நாயுடுபேட்டை தான் தாண்டி போயிட்டுருக்கோம். என்னன்னா இப்போது ஏன் சாப்பிட்டேன்னு இருக்குது. சாப்பிடாமலே இருந்திருக்கலாம். தூக்கம் பயங்கரமாக வருதுங்க. தூக்கம் பயங்கரமாக வருது. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. ஒரு ஹாஃப் அன் ஹவர் தூங்கிட்டே போகலாம், நமக்கு டைம் இருக்குது. இருந்தாலும் நம்ம படுத்தா ஏந்திரிக்கலன்னா என்ன பண்ணுறதுன்னு ஒரு பயம். ஸோ அதனால் நம்ம டீ குடிச்சு குடிச்சிட்டாச்சும் ஓடிடணும் மார்க்கெட்டுக்கு. அப்புறம் உங்ககிட்ட ஒரு கேள்விங்க, நம்ம chennai டு Hyderabad, வைஜாக் இப்படியே ஓட்டலாமா, இல்லை மும்பை, குஜராத், டெல்லி அப்படி போகலாமான்றத சொல்லுங்கள். நீங்கள் அதிக பேர் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் டெல்லி, மும்பை, குஜராத் அந்த மாதிரி போகிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ட்ரை பண்ணுறேன் இல்லை, நீங்கள் அதிக பேர் COMMENT பண்ணிங்கன்னா மெஜாரிட்டி எது இருக்குதோ கண்டிப்பாக நம்ம அங்கே போகிறோம். கல்கத்தா இன்க்ளூடிங் இந்த சைடு கல்கத்தா, இந்த சைடு அசாமு, இந்த சைடு பார்த்தீங்கன்னா டெல்லி, பஞ்சாப்பு, மும்பை. நீங்கள் எங்கே சொல்கிறீங்களோ மெஜாரிட்டி மெஜாரிட்டி எங்கே COMMENT பண்ணுறீங்களோ அங்கே போகலாங்க நம்ம. சரி ஓகே, இந்த லோடு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு மணிக்கு போவோம்னு நினைக்கிறேன் மார்க்கெட்டுக்கு. பார்க்கலாம். டீசல் இல்லைங்க, டீசல் போடணும். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம chennai யில் தான் இருக்கோம். ரெட் ஹில்ஸ் டோல்கேட்லாம் தாண்டிட்டோம், நம்ம தாண்டி தான் போயிட்டுருக்கோம். பங்க் வந்ததுன்னா பங்க்கில் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு டீசல் அடிச்சுட்டு அப்படியே கிளம்பலாம். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டு மணி ஆகுதுங்க.
டீசல் அடிச்சிட்டாங்க. இந்த ரக்கை சிட்டி உள்ள எங்கே போகுதுன்னே தெரிலங்க. சிட்டி உள்ள போகுது எங்கே போகுதுன்னே தெரில. போன வாட்டி நம்ம பார்த்தோம், போன வாட்டி நம்ம கோயம்பேடு மார்க்கெட் போகிறப்பையும் பார்த்தோம், ரெண்டு மூணு போயிடுச்சு இந்த மாதிரி. எப்பயும் போகுது. நம்ம போரூர் ரோடையும் தாண்டி வந்துட்டோம், அதுலேயும் இது மேலே ஏறல. மற்றபடி இது எதில் போ எங்கே போகுதுன்னு தெரில. இது திரும்ப போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டே முக்கால் ஆகுதுங்க டைமு. கடைக்கு வந்துட்டோம் நம்ம. இந்த பிக்கப் நிற்கிது இல்லைங்களா, இங்கே தான் ஓடணும் ரொம்ப வண்டியை. ஆனால் இந்த வண்டி நிற்கிறதுனால இப்படியே ஓரம் போட்டு சைடில் அணைச்சி விட்டு நம்ம அப்படியே கொஞ்ச நேரம் படுக்கலாம். தார்பாய் அவுக்கலாமான்னு கேட்டேன், அவுக்க சொன்னாங்க. இருந்தாலும் எனக்கு அவுக்க மனசு இல்லை. நான் ஏதோ ஒரு ஆர்வத்தில் கேட்டேன். அவங்க வந்ததுக்கப்புறமே அவுத்துக்கலாம். ஏன்னா ஏன்னா எதனா ஒரு பாக்ஸ் எதனா மிஸ் ஆனால் கூட நம்மள தான் கேட்பாங்க. அதுக்கு தான் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, யாரும் எடுக்க போகிறதில்ல. இருந்தாலும் நமக்கு அது தேவையில்ல அந்த பயம் எதுவும். அவங்க முன்னாடியே தார்பாயெல்லாம் ஊற்றுக்கலாம், அதுக்கு தான். சரி ஓகேங்க, சரி ஓகேங்க. இதை நம்ம அன்லோடு பண்ணிவிட்டு நம்ம எங்கே போவோம்னு ஐடியா இல்லை. போரூர் டோல் போவோமா இல்லை transport டுக்கு போவோமான்னு ஒரு ஐடியாவும் இல்லை. ஏன்னா நம்ம போன வாட்டி நம்ம transport டில் தான் போய்ட்டு லோடு எடுத்தோம் ரெட் ஹில்ஸில். இப்போவும் நம்ம அங்கே தான் போகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். எப்படி எனக்கு தோணுதோ அப்படி தான் செய்வேன். எங்கே போகிறேன், அடுத்த லோடு எங்கே எடுக்கிறோம் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்த லோடு எங்கேயும் எடுக்க மாட்டேங்க, Hyderabad தான் எடுப்பேன். நீங்கள் சொல்லுங்கள், லாங் போகலாமா வேணாமான்னு சொல்லுங்கள் நீங்கள். ஐ மீன் கல்கத்தா, அசாம், இந்த சைடு பார்த்தீங்கன்னா குஜராத், மும்பை, டெல்லி, அந்த மாதிரி லாங் போகலாமா இல்லை Hyderabad, வைஜாக், கேரளா இப்படியே ஓட்டலாமான்றதை சொல்லுங்கள், பார்க்கலாம். ஓகேங்க, நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய் பாய்.